திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பரிமள மிகவுல சாந்து மாமத முருகவிழ் வகைமல சேர்ந்து கூடிய பலவரி அலிதுயில் கூந்து வானுறு முகில் போலே பரவிய இருள் செறி கூந்தல் மாதர்கள் பரிபுர மலரடி வேண்டியே விய பணிவிடை கலிலிரு மாந்த கூலனை நெறிப்பேனா விரகனை அசடனை வீம்பு பேசிய விழலனை உருகலை ஆய்ந்திடா முழு வெகுளியை அறிவது போங்க பாடனை மலமாறா வினையனை உரைமொழி சோர்ந்த பாவியை விழிவுறு நரகிடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கின் ஆள்வதும் ஒரு நாளே. கருதலர் திரிபுரமாண்டு நீர் எழ மலை சிலை ஒரு கையில் வாங்கு நாரணி கழலணி மலைமகள் காஞ்சி மாநகர் உரை பேதை களிமயில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடல் உடை உலகினை ஈன்ற தாய் உமை கரிவன முறையகில் ஆண்ட நாயகி அருள் பாலா முரணிய சமரினில் மூண்ட ராவணன் இடியென அலறி முன் ஏங்கி வாய்விட முடிபல திருகிய நீண்ட மாயவன் மருகோனே. முதலொரு குறமகள் நேர்ந்து நூலிடை இருதன கிரிமிசை தோய்ந்த காமுக முது பழமறை மொழியாய்ந்த தேவர்கள் பெருமாளே.